எல்லோருக்கும் வணக்கம். பக்தரின் தலைகணத்தை போக்கிய விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு சமயம் ஞானேஸ்வரர் வீட்டில் நாமதேவர், கோரா கும்பர் ஆகியோர் கூடியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் விட்டலனின் பக்தர்கள். விட்டலனின் பக்தர்களாகிய இவர்கள் அனைவரும் விட்டலனை பஜனை செய்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது ஞானேஸ்வரரின் தங்கையான முக்தாபாயும் அங்கிருந்தாள். அவள் கோரா கும்பரிடம் கேட்டாள், நீங்கள் மண்பானை செய்யும்போது அருகில் சிறு கழி இருக்கிறதே, அது எதற்கு என்று கேட்டாள். அதற்கு கோரா கும்பர், அந்த கழியால் பானையை தட்டி பார்த்து நன்றாக வெந்திருக்கிறதா என்பதை தீர்மானிப்பேன் என்று கூறினார். அப்போது ஞானேஸ்வரர் சொன்னார், நம் தலையும் பானை போலதான், அதற்குள்ளே உள்ள மூளை வெந்திருந்தால் நல்லது என்று புன்னகை செய்தார். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், நம் மனம் பக்குவப்பட்டு இருந்தால் நல்லது என்று கூறியிருக்கிறார். உடனே அந்த சிறுமி, இங்கே இருப்பவர்களின் தலையை கழியால் தட்டி பார்த்து வெந்திருக்கிறதா என்று கூற முடியுமா என்று சிரித்தபடி கேட்டாள். உடனே கோரா கம்பர் பதிலளிக்க தயங்கினார். ஞானேஸ்வரர், என் தலையை தாராளமாக தட்டி பார்க்கலாம் என்றபடி கோரா கும்பர் எதிரில் தன் தலையை நீட்டினார். ஞானேஸ்வரின் தலையை மிருதுவாக தட்டினார் கோரா கும்பர். டங் என்று ஒலி வந்தது. இந்த பானை நன்கு வெந்திருக்கிறது என்று கூறினார். அடுத்து நாமதேவரின் தலையை கோரா கும்பர் தட்டியபோது ஒலி வெளிப்படவில்லை. உடனே முக்தாபாய் வெகுளித்தனமாக சொன்னாள், இந்த பானை வேகவில்லை போல என்று கூறினாள். நாமதேவருக்கு கோபம் வந்தது. உங்களை விட நானே விட்டலனுக்கு நெருங்கியவன். அவரே நேரில் தோன்றி என் மனம் பக்குவப்பட்டு விட்டதை உங்களுக்கு சொல்வார் என்று கூறினார். தனக்கு ஆதரவாக வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் விட்டலன் வரவில்லை. அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வெகுநேரம் காத்திருந்தும் விட்டலன் வராததால் அவமானம் அடைந்தார் நாமதேவர். கோவிலுக்கு சென்றார். அப்போது பகவான் விட்டலனிடம் பேசினார். அப்போது விட்டலன் சொன்னார், நாமதேவா, உன் பக்தி உண்மையானதுதான். ஆனால் அது இன்னும் பக்குவம் பெற வேண்டுமே ஒழிய செருக்கு கொள்ளக்கூடாது. குருநாதர் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரிடம் பயிற்சி எடு என்று கூறினார். அப்படி ஒரு குருவையும் தேர்ந்தெடுத்து நாமதேவர் பயிற்சியும் பெற்றார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? உண்மையான பக்தி இருக்கும் இடத்தில் தானே பெரியவன் என்ற தலைகணம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் பகவானே அதை அழிப்பார். அதனால் நாமும் தலைகணம் இல்லாமல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே पाण्डुरङ्गाय धीमहि तन्नो Krishna प्रचोदयात्.